சுப்பிரமணியனுக்கு முன்னாடி இந்த 90 மணி நேர கமெண்ட்லயும் சரி, குடும்பத்துல ஏன் வந்து வீட்டுல இருந்து குடும்பத்துக்கு கூட நேரத்தை செலவு பண்ற, வந்து வேலை செய்யறது தானே உன்னை பெத்து போட்டுருக்காங்க. ஐடி நிறுவனங்கள்ல உங்களுக்கு லே ஆஃப் நடக்கிறதுன்றது வந்து, குறிப்பாக லே ஆஃப்னு சொல்றத விட ஆட்குறைப்பு நடவடிக்கை நடக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயமாக அவங்க மாத்திட்டாங்க. ஆல்ரெடி இந்தியால அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எப்படி வந்து அட்ரஸ் பண்றதுன்றது வந்து கவர்மெண்ட் பார்க்காமல், நாராயணமூர்த்தி இவங்கள மாதிரி வந்து இவங்க பேசுற ஐடியாஸை, அதிகமா ஒர்க் டைம் வேணும்னு கேட்கிற ஐடியாஸை சட்டமாக்குறாங்க. இந்திய நாட்டினுடைய உற்பத்தி வந்து உயர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து உலக வல்லரசா வந்து நம்ம மாறிடலாம். அமெரிக்காவெல்லாம் வந்து போய் மண்டையில கொட்டிட்டு வரலாம். ஐடி நிறுவனங்கள்ல முக்கியமாக பெண்கள் வந்து இரண்டாம் தர எம்ப்ளாயிஸா தான் வந்து கன்சிடர் பண்றாங்க.
பியாண்ட் ஹெட்லைன்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட ஐடி ஊழியர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இப்ப வந்துகிட்டு இருக்கு. அதை பத்திலாம் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக ஐடி ஊழியர் யூனியனுடைய ஜெனரல் செக்ரட்டரி வெல்கின் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வியில இருந்து ஆரம்பிக்கிறேன். அரசு நலத்திட்டங்களால கட்டுமான தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து வேலை செய்ய தயாரா இல்ல அப்படின்னு எல்என்டியோட நிறுவன தலைவர் எஸ்.என். சுப்பிரமணியம் அவர்கள் பேசினது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சுப்பிரமணியன் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பாக இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அவரு பேசின 12ஆம் தேதி ஒரு இண்டஸ்ட்ரியல் கூட்டத்துல பேசின அவரு, இப்ப இருக்கிற L&T நிறுவனம் பல்வேறு L&T நிறுவனம் தாண்டி இண்டஸ்ட்ரியிலே வந்து பல்வேறு நெருக்கடிகளை வந்து சந்திக்கிறாங்க. அந்த நெருக்கடிகள்லாம் வந்து குறிப்பாக அதுல பணிபுரிகிற ஊழியர்களுடைய வேலை தன்மை ஆர் வேலைக்கு வர்றதுக்கு அவங்க வந்து தயாரா இல்லை அப்படின்ற ஒரு கோர் பாயிண்ட்டை வந்து முன்னாடி வைக்கிறாரு. அதுக்கு அவரு பல்வேறு ரீசன்களை சொல்றாரு. இந்த வேலைக்கு வருவதற்கு ஒண்ணு மைக்ரேட் ஆறதுக்கு ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கோ இல்லை ஒரு சிட்டில இருந்து இன்னொரு சிட்டிக்கோ வந்து மைக்ரேட் ஆறதுக்கு அவங்க வந்து தயாரா இல்லை அப்படின்றத வந்து சொல்லிட்டு, இதுக்கான காரணங்கள் அங்க இருக்கிற அவங்க தங்கி இருக்கிற மாநிலங்கள்லயே அந்த அரசு வந்து அவங்களுக்கு கொடுக்குற பண பயன்களா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வந்து அங்க கிடைக்கிற ஃபெசிலிட்டிஸா இருக்கலாம். அதனால அங்க கிடைக்கிறதுனால இங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க. அங்க வந்து முக்கியமாக வெல்ஃபேர் போர்ட்ஸ் மூலியமாக கிடைக்கிற பண பயன்களோ இல்ல அரசு கொடுக்கிற நிதி உதவிகளோ இதெல்லாம் வந்து அவங்களை சோம்பேறிகள் ஆக்குது. சோம்பேறிகள் ஆக்குறதுனால அவங்க வந்து இந்த சிட்டிக்கு வந்து வேற சிட்டிக்கு வந்து வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல இன்னும் அடுத்த கட்டமா போய் என்ன சொல்றாருன்னா, ஈவன் ஐடி ஊழியர்களே நாங்க வந்து ஒரு சென்னையில இருந்து டெல்லிக்கு போ அப்படின்னு சொன்னா, நான் வேலைக்கு சேர்ந்த போது நான் வந்து போனேன், எல்என்டில என்னுடைய பாஸ் வந்து போக சொல்லும்போது நான் வந்து போனேன். ஆனா இப்ப ஒரு ஐடி ஊழியர், எல்என்டிக்கு ஐடி நிறுவனம் இருக்கு. ஸோ அந்த ஐடிக்கு நாங்க ஆட்கள் எடுக்கும்போது ஒரு மாநிலத்துக்கு இந்த மாநிலத்துக்கு போனா எனக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ வரமாட்டேங்கிறாங்க அப்படின்றத வந்து குற்றச்சாட்டா வைக்கிறாரு. இந்த பிரச்சனைகள் எல்என்டி மட்டுமே இல்லை, அதுவும் குறிப்பாக 4 லட்சம் ஊழியர்கள் தேவைப்படுற எல்என்டிக்கு ஒரு ஆண்டுக்கு 16 லட்சம் ஊழியர்கள் வந்து இப்ப வந்து அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க. 16 லட்சம் ஏன் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா, அந்த ஊழியர்கள் வந்து தங்குறது இல்லை, அவங்க வேலையை விட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதனால இவங்களால வந்து திருப்பி திருப்பி ரெக்ரூட் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 4 மடங்கு வந்து ஊழியர்களை வந்து ரெக்ரூட் பண்றோம் அப்படின்ற பிரச்சனையை தான் வந்து அதுல முன்வைக்கிறார். இந்த முன்வைக்கிறதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏன் வந்து சுப்பிரமணியனுக்கு முன்னாடி இந்த 90 மணி நேர கமெண்ட்லயும் சரி, குடும்பத்துல ஏன் வந்து வீட்டுல இருந்து குடும்பத்துக்கு கூட நேரத்தை செலவு பண்ற, வந்து வேலை செய்யறது தானே உன்னை பெத்து போட்டிருக்காங்க அப்படின்ற மீனிங்ல அவர் பேசினதும் சரி, இது எல்லாத்துலயும் வந்து ஒரு மனிதாபிமான அற்ற ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனை வந்து இருக்கு அப்படின்றத வந்து முக்கியமா பார்க்கலாம். அதுவும் இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை ஒரு ஆண்டான் அடிமை சமூகத்துல இருந்து வர ஒரு அடிமை மனப்பான்மையில வந்து அவர் பேசுறாரு அப்படின்றதான் தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அடிமை பார்வையில பார்க்கும்போதுதான் ஒரு மனிதன் வேலை செய்வதுக்கு மட்டும்தான் வந்து பிறந்திருக்கிறாங்க. அப்ப என்கிட்ட வந்து வேலை செய்ய, நான் வந்து எம்ப்ளாயர், அவன் பிறந்திருக்கிறதே வந்து வேலை செய்யதான், அப்ப என்கிட்ட தானே இருக்கணும், நான் சொல்ற நேரத்துல வந்து வேலை செய்யணுமே, நான் சொல்ற இடத்துக்குலாம் போய் வேலை செய்யணுமே, ஏன் வந்து குடும்பம், ஏன் வந்து குழந்தை, ஏன் வந்து ஊரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஏற்புடையது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதிக்க மனநிலையிலேருந்து பேசுறாரு. இந்த மனநிலை தான் வந்து முக்கியமான பிரச்சனை இவருடைய கருத்துக்கள்ல. பட் அவரு சொல்லும் போது வெளிப்படுற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இங்க இருக்கிற ஊழியர்களுக்கு எல்என்டி வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இங்க நம்ம ஊர்ல மெட்ரோ போடுறதும் பல்வேறு பெரும் கன்ஸ்ட்ரக்ஷன் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற கான்ட்ராக்ட்ஸும் இது எல்லாமே வந்து எடுக்கிறது வந்து எல்என்டி நிறுவனம் தான். இப்படியாக இருக்க எல்என்டி நிறுவனத்திலேயே உங்களுக்கு வந்து ஊழியர்கள் தங்குறது இல்லை அப்படின்னா சம்பளம் பற்றாக்குறை இருக்கு. இங்க இருக்கிற நம்ம வந்து மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே பாக்குறோம். மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை செய்யறவங்க எல்லாம் ஒரு டஞ்சன் மாதிரியான ஒரு இடத்துல ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு போட்டு தான் வந்து தங்க வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் குழந்தைகள் இருக்காங்க, அங்க பெண்கள் இருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு ஹெல்த்தி ஹைஜீனிக் என்விரான்மெண்ட் கிடையாது. கும்பலா கூட்டு வந்து கும்பலா வந்து வேலை செஞ்சு அனுப்புறது. ஸோ இந்த மாதிரியான பேட் ஒர்க்கிங் கண்டிஷன்ஸும் பற்றாமை, சம்பளம் வந்து பற்றாமை இருக்கிறதுனாலதான் எம்ப்ளாயீஸ் வந்து தங்குறது இல்லைன்றது வந்து அவர் மேல இருக்கிற பிரச்சனையா வந்து இவர் பார்க்கவே இவருடைய மனசு வரமாட்டேங்குது. எப்பவுமே வந்து விக்டம் பிளேமிங் தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர தன்னிடத்துல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கறது கூட இவங்களுக்கு தோண மாட்டுறதுதான் இந்த ஆதிக்க மனநிலையில இருந்து பேசுறாங்க அப்படின்றது நாங்க சொல்றோம்.
சார், நீங்க மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி தான் இதுக்கு முன்னாலேயும் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. 90 மணி நேரம் வந்து தொழிலாளர்கள் வேலை பார்க்கணும், எப்படி ஞாயிற்றுக்கிழமையில எவ்வளவு நேரம் தான் மனைவியோட முகத்தையே பார்த்துட்டு இருக்குதுன்னு. அதே மாதிரி இன்ஃபோசிஸோட நிறுவனரும் சில வருடங்களுக்கு முன்னாடி 70 மணி நேரத்துல இருந்து 90 மணி நேரம் வரைக்கும் தொழிலாளர்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வேலை நேரத்தை இவங்க அதிகமா வேலை செய்வது அப்படின்றதுக்கு வந்து முக்கிய காரணமாக என்ன சொல்றாங்கன்னா, இந்திய நாட்டினுடைய இளைஞர்கள் வந்து உலகத்திலேயே வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்கிறாங்க இந்த காலகட்டத்துல. ஸோ அதிகப்படியான இளைஞர்கள் அதிகப்படியான நேரம் வேலை செய்தால் நாட்டினுடைய உற்பத்தி புரொடக்டிவிட்டி வந்து கண்ணாபின்னான்னு வந்து உயரும். இந்திய நாட்டினுடைய உற்பத்தி வந்து உயர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து உலக வல்லரசா வந்து நம்ம மாறிடலாம். அமெரிக்காவெல்லாம் வந்து போய் மண்டையில கொட்டிட்டு வரலாம், இப்போ மோடி போயிட்டு வந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு முக்கியமாக ஒரு கருத்து வந்து முன்வைக்கிறாங்க இவங்க பேசுற இடங்கள்லாம். இன்னும் வந்து நாராயணமூர்த்தி திருப்பி திருப்பி போய் பேசிட்டு இருக்கிறார். இவங்க பட் சொல்வதுல என்ன வந்து சிக்கலுக்குள்ளான விஷயம்னா, 90 மணி நேரம் ஆர் அதுக்கு மேல வந்து நீங்க வந்து வேலை செய்யும் போது அந்த வேலை எவ்வளவு வந்து உடலுக்கும் மனதிற்கும் சமூகத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்றத வந்து இவங்க வந்து பேச மறுக்கிறாங்க. இவங்க பேசுறதுக்கும் வந்து ஜஸ்டிபிகேஷன்ல இவங்களுக்கு வாதாடுறவங்களும் வந்து அதை பத்தி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில நம்ம படங்கள்லயும் சரி எல்லா இடத்துலயும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணா நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சுப்பிரமணியனோ நாராயணமூர்த்தியோ யாருமே வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிப்படியா வந்து கீழ இருந்து வந்து மேல வந்தவங்களாம் கிடையாது. ரெண்டு பேர் குடும்பமும் வந்து ஒரு வெல்தி ஃபேமிலி. ஒரு வெல்தி ஃபேமிலியில இருந்து வரவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ப்ரிவிலேஜ் வந்து நேரடியாக வந்து ஒரு டைரக்டர் போஸ்ட்டுக்கு, ஒரு நிர்வாகியாக ஒரு நிறுவனத்துல இருக்கிறதுக்கான உரிமையை வந்து அவங்களுடைய பிறப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனால் பெரும்பாலான சமூகத்துல பெரும்பாலான மக்களுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கிடையாது. நாம உழைச்சு மாசம் மாசம் எவ்வளவு காலம் உழைத்தாலும் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் மாதம் மாதம் சம்பளம் வாங்கி தான் குடும்பத்துல வந்து கடன் வாங்கி தான் சம்பளம் வாங்கியும் கடன் வாங்கியும் தான் வந்து குடும்பத்தை நடத்த வேண்டியது இருக்கு. அப்படி இருக்க சூழல்ல 90 மணி நேரமோ 70 மணி நேரமோ 120 மணி நேரமோ இதெல்லாமே ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தையும் சிதைக்கும், இந்த ஊழியர்களுடைய ஹெல்த்தும் எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரெஷர் போட முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க அதிகப்படுத்திக்கிட்டே போகும்போது இது ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்னும் குறிப்பாக நாட்டிற்கு வந்து இது பெரும் மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும். ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் வந்து டிராஸ்டிக்கா கம்மி பண்ணிடும். ஆல்ரெடி இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதுவும் குறிப்பாக யூத் மத்தியில் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்ப யூத் மத்தியில் அதிகரிச்சுட்டு போற அன்எம்ப்ளாய்மெண்ட்டை எப்படி வந்து அட்ரஸ் பண்றதுன்றது வந்து கவர்மெண்ட் பார்க்காமல் இவங்க நாராயணமூர்த்தி இவங்கள மாதிரி வந்து இவங்க பேசுற ஐடியாஸை அதிகமா ஒர்க் டைம் வேணும்னு கேட்கிற ஐடியாஸை சட்டமாக்குறாங்க. கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட் சட்டமாக்குது. அதே மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் லேபர் கோட்ல இதே வந்து சட்டமாக்குது. இங்க இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட் இதை சட்டமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுது. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே காமனாலிட்டி தான். அதிகமா வேலை செஞ்சா அதிக ப்ரொடக்டிவிட்டி வரும் அப்படின்னு வந்து நாராயணமூர்த்தியும் சுப்பிரமணியம் போல ஆட்கள் சொல்றத அரசு வந்து கண்மூடித்தனமா நம்புது. இதே அறிவியல் பூர்வமா பார்த்தா எப்ப நீங்க வந்து இப்போ பிரான்ஸ்லயோ, ஃபின்லாண்ட்லயோ, ஈவன் ஜப்பான்லயோ வேலை நேரத்தை கம்மி பண்றது மூலியமாக 20ல இருந்து 30% ப்ரொடக்டிவிட்டி வளருது அப்படின்றது மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களும் அரசே வந்து ஜெர்மனிலலாம் வந்து இதை வந்து ஸ்டடி பண்றாங்க. பைலட் ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்றாங்க. அப்ப அறிவியல் பூர்வமாக ஒரு அரசு பார்த்தால் இதுல வந்து 6 மணி நேர வேலை நல்லா சுருக்கினா எப்படி வந்து ப்ரொடக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி எப்படி வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து 3 ஷிஃப்ட் இருக்கிற பட்சத்துல 6 மணி நேரமா சுருக்குனா 4 ஷிஃப்டா எப்படி வந்து மாறும், 4 ஷிஃப்டா மாறினா ஒட்டுமொத்தமாக ஒரே பாலிசியில இந்தியால 25% வேலை வாய்ப்பை உருவாக்கலாம் ஒரே ஒரு பாலிசினால அப்படின்றத வந்து சுலபமா வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல வச்சுக்கிட்டு அதெல்லாம் பார்க்காமல் இவங்க சொல்ற ஒரு அன்சைன்டிபிக் பிற்போக்குத்தனமான ஐடியா மூலியமாக கிட்டத்தட்ட 33% எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடாக தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ மோசமான நாட்டுக்கு பாதகமான ஒரு விஷயத்தை எதிர்க்கிறதுக்கான போராட்டங்கள் இப்போ ட்ரேட் யூனியன் மூவ்மெண்ட்ஸ் வந்து திட்டமிட்டு இறங்கியிருக்கிறாங்க. இந்த எதிர்ப்பை வந்து கன்சிஸ்டண்டா காட்டுறதுக்கான எல்லா ட்ரேட் யூனியன் மூவ்மெண்ட்ஸும் சேர்ந்து எதிர்க்கிறதுக்கான ஏற்பாடுக்குள்ள படிப்படியாக இந்த வர மாதங்கள்ல வந்து trade union movement all over India வந்து போக போறாங்க.
அதே மாதிரி பொதுவான ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா, ஐடி ஊழியர்கள் எல்லாருமே நல்லா வசதியா தானே இருக்கீங்க, நல்லா தானே சம்பாரிக்கிறீங்க. சோ அந்த வேலை பார்க்க ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறீங்க, இவ்ளோ யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொது கருத்து இருக்கு. இத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஐடி ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுற சம்பளம் அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அகாடமிக்ல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு குடும்ப சம்பளம், ஒரு குடும்பம் வாழ்வதற்கான அடிப்படை சம்பளம், அவ்வளவுதான் வந்து சொல்றாங்க. மற்ற துறையில இந்தியால ஒரு நபர் உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஊதியம் தான் வந்து கொடுக்கப்படுது. அதுவுமே ஐடில எல்லாருக்கும் வந்து குடும்ப ஒரு ஃபேமிலி வேஜ் வந்து குடும்ப வேஜ் வந்து கிடைக்கிறது இல்லை. வெறும் 10%க்கு மேல், 10% தான், 10% கீழ் தான் வந்து கிடைக்கப்படுது. பெரும்பாலும் இன்னும் வந்து 10,000 12,000 அப்படியான ஒரு மினிமம் சப்சிஸ்டன்ஸ் வேஜ்ன்னு சொல்ற குறைந்தபட்ச ஊதியத்துல தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த தோற்றம் வந்து ஏன் வருது, அதிகமா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றது வந்து ஒண்ணு, ஒரு பெரிய கண்ணாடி மாளிகையில ஏசி போட்ட பில்டிங்ல தினமும் காரு பஸ்ன்னு வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இப்படியான ஒரு வேலை செய்யற இடத்துல இருக்கும்போது அவங்க கண்டிப்பா நிறைய சம்பளம் வாங்குவாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்துல இருக்கிறாங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. இந்த கண்ணாடி மாளிகையிலும் காரும் பஸ்ஸும் இதெல்லாமே வந்து ஒரு நாலேஜ் ஒர்க்கர், ஒரு அறிவு சார்ந்து வேலை செய்யும் ஒருத்தரை எவ்வளவுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியா வந்து நமக்கு வேலைக்கு கொண்டு வர்றது அப்படின்றதுல வேலை வச்சு வாங்குறது, வேலைக்கு கொண்டு வர்றது, வேலைக்கு வச்சு வாங்குறதுன்ற ஏற்பாடு மட்டும்தான். அந்த வேலையே அதிகப்படியாக மூளையை பிழிஞ்செடுக்கிற செயல்பாடுகள் தேவை இருக்கிறதுனால அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பா அப்படியே தூக்கிட்டு வந்து இங்க வச்சு வேலை வாங்கி இங்க வந்து வச்சு புழிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் வந்து இவங்களோட ஏற்பாடா இருக்கு. இந்த காசுமே ஐடி ஊழியர்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்குற ப்ராஃபிட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில ஒரு நிறுவனத்துடைய ப்ராஃபிட் வந்து 10%, 15% மேக்சிமம் அப்படின்றது வருதுன்னா, இங்கே வந்து ஐடி நிறுவனத்துல இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம், அதாவது ஒரு புது நிறுவனத்தை வாங்குறது, இல்லைன்னா வந்து இன்னொரு நாட்டுல வந்து நான் வந்து கம்பெனி உருவாக்குறது, இதெல்லாம் தள்ளி போய் 25ல 30% ப்ராஃபிட் வந்து உருவாக்குறாங்க. அதாவது குறைந்தபட்சம் 40ல இருந்து 50% ப்ராஃபிட் வந்து ஐடி நிறுவனங்கள் கோவிட் மாதிரியான காலகட்டத்திலே வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ பிரம்மாண்டமான ப்ராஃபிட்டுகளை கொடுக்கிற ஒரு துறை இருக்கிறதுனால தான் ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட 11லேருந்து 10ல இருந்து 15% வருவாயை வந்து எடுக்கிறாங்க. அவருக்கு கொடுக்குற சம்பளத்துல இருந்து 10ல இருந்து 15% வரும்போது ஒரு அதிகப்படியான ப்ராஃபிட்டை வந்து கொடுக்குற இண்டஸ்ட்ரினால அவங்களுக்கு வந்து அதுல ஒரு சின்ன பகுதி தான் வந்து அவங்க உற்பத்தி பண்ற ப்ராஃபிட்ல கொடுக்குறாங்க. பட் இந்த தோற்றம்ன்றது வந்து உண்மையான விஷயம் இல்லை. அது வந்து ஒரு சிறு பகுதி மக்களை சார்ந்தது தான். இந்த தோற்றத்தை தாண்டி பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஐடி ஊழியர்கள் இருக்கு. பயங்கரமா ஸ்ட்ரெஸ் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால ஏற்படுற பல்வேறு பிரச்சனைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து அரசும் இங்க இருக்கிற பொது சமூகமும் வந்து அதுக்கு இன்னும் புரியாம இருக்கு. அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு.
மெட்டா, கூகுள் போன்ற நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து லே ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியா நிறைய லே ஆஃப் நடக்கிறத அத பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஐடி நிறுவனங்கள்ல உங்களுக்கு லே ஆஃப் நடக்கிறதுன்றது வந்து, குறிப்பாக லே ஆஃப்னு சொல்றத விட ஆட்குறைப்பு நடவடிக்கை நடக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயமாக மாத்திட்டாங்க. இந்திய சட்டப்படி இந்த மாதிரி வந்து ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறது இப்ப இருக்கிற சட்டத்துல வந்து இல்லீகல். ஆனால் இதுவே லேபர் கோட், புதிய லேபர் கோடு வந்து ஏப்ரல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேபர் கோடு வந்தால் அதுதான் இதுவரைக்கும் சட்டத்துக்கு புறம்பாக இல்லீகலா இருந்தது லீகல். ஸோ சட்டப்படி இனிமேட்டு அதை வந்து லீகலைஸ் ஆக்குறாங்க. ஏன்னா இந்த நிறுவனங்கள் எங்களுக்கு தேவையான போது நாங்கள் வந்து ஆட்களை எடுத்துப்போம், எனக்கு தேவையில்லைன்னா ஆட்களை வந்து வெளியில போட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருவாய், அதாவது மாத சம்பளம் அப்படின்னு வரும்போது அதனால வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ண முடியுது. அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் வச்சுட்டு அதனால வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கு, சமூக மேம்பாட்டுக்கு அது வந்து திட்டமிட முடியுது. நான் வந்து வீடு வாங்கணும், நான் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால என்னுடைய குடும்பத்துக்கு திட்டமிட முடியுது. ஆனால் திடீர்னு தூக்கும் போது கல்விக்கோ, மருத்துவ உதவிக்கோ, இல்லை நான் வச்சிருக்கிற இஎம்ஐக்கோ எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல், பதிலும் இல்லாமல் நான் வந்து திடீர்னு எந்தவித உதவியும் இல்லாமல் நான் நடு ரோட்ல விடப்படுறேன். இதை வந்து யூஎன் போன்ற அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, ஹியூமன் ரைட் வயலேஷன் சொல்றாங்க. திடீர்னு ஒரு நபரை நீங்க வந்து எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் நீங்க வேலையை விட்டு தூக்குறது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மனித உரிமை மீறலை இந்திய அரசாங்கம் சட்டமாக இயற்றி அதை வந்து இனிமேட்டு சட்டப்பூர்வமா சரின்னு சொல்லுது. அதே மாதிரி இந்த நிறுவனங்களும் இதுதான் நாங்க வந்து எங்களுடைய நடைமுறை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஊழியர்களை வச்சிருக்கிறதுனால எந்த விதமான பொருளாதார ரீதியா எந்த இழப்புமே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு சைடு வேலைக்கு வெளியில இருந்து வெளியில தூக்கி உள்ளுக்குள்ள இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு வந்து பயமுத்துறது. அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற எம்ப்ளாயிஸை அது இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டானவர்கள் வெளியில அனுப்பிச்சிட்டு சின்ன ஃப்ரெஷர்ஸாவோ லோவர் எக்ஸ்பீரியன்ஸ்டாவோ உள்ள போடுறது. இந்த மாதிரி போடுறது மூலியமாக அவங்க வந்து அந்த கம்பெனியோடைய ப்ரொடக்டிவிட்டியை வந்து அதிகமாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்றாங்க. அதாவது அதிகப்படியாக புழிஞ்சு எடுக்கிறதுக்கு சின்ன ஃப்ரெஷர்ஸாக கொண்டு வந்தா இன்னும் நிறைய புழிஞ்சு எடுக்கலாம், அவங்க வந்து பயப்படுவாங்க. அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக பயம் வந்து எம்டி த்ரெட்ஸ்ன்னு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதனால பயப்பட மாட்றாங்க. ஸோ இந்த பயம் தான் வந்து ஒரு முக்கியமான காரணம். பயத்தை வந்து உள்ளுக்குள்ள எம்ப்ளாயிஸ் மத்தியில வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியாக வெளியில வந்து ஆட்கள் அமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ நீங்க லே ஆஃப் பத்தி நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த கோவையில ஃபோக்கஸ் எடுமெட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், ஐடி நிறுவனத்தை முழுமையாவே மூடிட்டாங்க. திடீர்னு எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம. இதுல சட்டம் என்ன சொல்லுது? இதை நம்ம எப்படி பாக்குறது சார்?
அதாவது இந்த ஃபோக்கஸ் எடுமேட்டிக்ஸ்ன்ற நிறுவனம் வந்து அமெரிக்கால தலைமையகமா வச்சு இயங்கிட்டு இருக்கிற நிறுவனம். இங்க வந்து சென்னையில, கோயம்புத்தூர்ல, பெங்களூர்ல போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு சிட்டிஸ்ல வந்து இயங்கிட்டு கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல வேலை செஞ்சுட்டு இருக்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ட்ரம்பினுடைய நடவடிக்கையினால திடீர்னு வந்து மூடப்படுது. குறிப்பாக இந்த நிறுவனம் வந்து அமெரிக்கால இருக்கிற மாணவர்களுக்கு அதாவது உடல் ரீதியாக, இல்ல மன ரீதியாக, இல்ல பொருளாதார ரீதியாக ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலை, இல்ல ஸ்கூலுக்கு தொடர்ச்சியாக போக முடியாத சூழ்நிலையில இருக்கிற சமூகத்துல பின்தங்கிய மக்கள், பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மை தொழில்நுட்ப ரீதியாகவும் கண்டென்ட் ரீதியாகவும் வந்து இயக்கிட்டு இருந்தது வந்து இங்க இருக்கிற கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் போன்ற சிட்டிஸ்ல இருந்து மற்ற பல்வேறு மாநிலத்திலிருந்து இருந்த ஊழியர்கள். ட்ரம்ப் வந்த உடனே என்ன பண்றாருன்னா, டைவர்சிட்டி அண்ட் இன்க்ளூசிவ் பாலிசி அப்படின்ற ஒரு குரூப் ஆஃப் பாலிசிஸை வந்து காலி பண்றாரு. அதாவது நீ பாலினமோ இல்லைன்னா வந்து உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ உங்களுக்கு வந்து ஒரு நார்மல், சமூக நார்மல் அப்படின்னு சொல்லப்படுற நார்மல்லேருந்து நீங்க வந்து வேறுபட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு மோசமான எடுத்துக்காட்டு. ஸோ அந்த பாலிசியை வந்து தூக்குறதுனால அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபண்டிங் எல்லாத்தையும் வந்து கட் பண்றாரு. அதாவது ஒரு குழந்தை உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனையினால அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகல. அந்த ஸ்கூலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கல்வி அறிவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அரசு வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் மூலியமாக அவங்க கல்வி கொடுத்துட்டு இருந்ததை ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் தேவையில்லாத செலவு அப்படின்னு வந்து அந்த குழந்தைக்கு கல்வியை மறுக்கிறாரு. அதுக்கு ஃபண்டிங்கை கட் பண்றாரு. அந்த அடிப்படையில இந்த பிளாட்ஃபார்ம் ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. இதனால 3000 பேருடைய வேலை இழப்பு இப்போ வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த 3000 பேருடைய வேலை இழப்பும் இன்னும் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த டைவர்சிட்டி அண்ட் இன்க்ளூசிவ் பாலிசியோடைய அமெரிக்கால ஏற்படுற பாலிசியினுடைய அமலாக்கம் வந்து தொடங்க போகுது. அப்ப இன்னும் வந்து அதிகப்படியான இம்பாக்ட் வந்து இந்தியால இருக்கும் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 60% நம்மளுடைய ஐடிஇஎஸ் ரெண்டுமே வந்து செக்டார்ஸும் வந்து அமெரிக்காவை நம்பி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி முடிவுகள் இங்க வந்து நிறுவனத்தை வந்து மூட வைக்கிற சூழல்ல இந்திய அரசு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து 60 நாள் முன்னாடி நீங்க வந்து நோட்டிபிகேஷன் கொடுக்கணும் எம்ப்ளாயிஸ்க்கு. ஏன்னா உங்ககிட்ட வந்து ப்ராஃபிட் இத்தனை வருஷம் ஏர்ன் பண்ண ப்ராஃபிட் உங்க கையில தான் இருக்கு. நீங்க வெறும் சம்பளம் மட்டும்தான் ஊழியர்கள்கிட்ட கொடுத்துருக்கீங்க. பல வருஷம் நீங்க வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் இந்த நிறுவனம் இருக்கு. 15 வருஷம் ரன் ஆயிட்டு இருந்த ப்ராஃபிட் உங்க கையில இருக்கு, பேங்க்ல இருக்கும், ஆர் அசட்டா இருக்கும். ஸோ அப்படி இருக்க சூழல்ல நீங்க வந்து உங்களால 2 மாசம் தாராளமாக ஓட்ட முடியும். அதே சமயம் நீங்க அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். உங்ககிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். கையில காசு வச்சுக்கிட்டு சுருட்டின வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக ஓடி போனா அது சட்டத்துக்கு புறம்பானது. அரெஸ்ட் பண்ணி ஜெயில போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஜெயில போடுறதுக்காக இப்ப இருக்கிற சட்டமே 6 மாசத்துக்கு ஜெயில போடுறதுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்கு. அப்ப இந்த நிறுவனங்கள் இந்த குறிப்பா ஃபோக்கஸ் எடிமேட்டிக்ஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, பர்மிஷன் எதுவும் வாங்கல. எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சாட்டர்டே நைட்டு ஒரு சாட்டர்டே வந்து ஒரு இமெயில் போடுறாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த ஆஃபீஸ்க்குள்ள இருக்கிற எல்லா பொருட்களையும் ஆன்லைன்ல வித்துட்டாங்க. கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. லீஸுக்கு இருந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எல்லா காசு வர எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு எம்ப்ளாயீஸ்க்கு கடைசியா மெயில் போட்டு மூடிட்டோம்பா, இனிமேட்டு உங்களுக்கு யாருக்கும் சம்பளம் கிடையாது, வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. இதை மேல போலீஸ் கேஸும் லேபர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஐஏசி இவங்க மாதிரிலாம் வந்து பல்வேறு இடங்கள்ல கலெக்டர் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல முறையிட்டு இப்ப வந்து அந்த ஊழியர்களுக்கு சட்டப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 அம்சம் நிவாரணங்கள் வந்து பெற்றுத்தர்றதுக்கான முயற்சிகள் வந்து சங்கம் ஈடுபட்டு இருக்கு. அதுல ஒரு மாச சம்பளம், இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் இன்னும் முழுமையாக வந்து அவங்க கொடுக்கல. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஒரு நிறுவனம் ஈடுபடும் போது அரசு வந்து ஸ்ட்ரிக்டா இதை வந்து கையாளாமல் அடுத்த நிறுவனம் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிடக்கூடாதுன்றதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா அவங்கள வந்து ஆக்காமல் அவங்களுக்காக இவங்க வந்து வாதாடிட்டு இருக்கிறாங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் கம்பெனி என்ன சொல்லுதோ அதே மாதிரி கிளிப்புள்ள மாதிரி இங்க உட்காந்து எம்ப்ளாயிஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ லேபர் டிபார்ட்மெண்ட்ன்ற பேரை வச்சுக்கிட்டு எம்ப்ளாயருக்காக பேசுற ஒரு ஏற்பாடு தான் இன்னும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த நிறுவனத்துல இப்ப இந்த நிறுவனம் இந்த ஃபோக்கஸ் எடுமேட்டிக்ஸ்ல நடந்த இந்த ஈவெண்ட் இது என்ன குறிக்குதுன்னா, இந்திய நாட்டுல கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே இருக்கிற சட்டங்களை ஒரு நிறுவனம் மீறும் போது அரசு பச்சையா எப்படி வந்து நிறுவனத்துக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத வந்து காட்டுது. 3000 பேருடைய வேலை போனாலும், 3000 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டாலும், அதுல இருக்கிற குழந்தைகளுடைய கல்விகள் பாதிக்கப்பட்டாலும், மருத்துவ தேவைகளுக்கு வந்து கிடைக்காம போனாலும், இதெல்லாம் பத்தி கவலை இல்லை. அந்த நிறுவனம் நாங்க எந்த விதமான நடவடிக்கையும் நிறுவனத்துல இருக்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மேல எடுக்க மாட்டோம் அப்படின்னு கராராக நிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் இஷ்யூல நாங்க பாக்குற பெர்ஸ்பெக்டிவ்.
இப்படி தொடர்ச்சியான லே ஆஃப் நடந்துகிட்டு இருக்குல்ல சார். இதுக்கு உங்க சங்கம் வந்து இதுக்கு அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள எடுக்க இருக்கிறீங்க?
அதாவது நமக்கு வந்து இந்த தொடர்ச்சியாக ஐடி நிறுவனங்கள்ல பணி நீக்கம் செய்வது வந்து ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன், இல்லைன்னா வந்து மாசா வந்து வேலையை விட்டு அனுப்ப சொல்றது, நீங்களே ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு மிரட்டுறது, இந்த மாதிரியான பல்வேறு முறைகள்ல பண்றாங்க. பட் எல்லாமே ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் தான். ஸோ இந்த ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் வந்து சட்டப்படி தப்பு. ஸோ நமக்கு வந்து இந்த வேலை பாதுகாப்பை உருவாக்குவதற்கு இந்த ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷனை வந்து சட்டப்படி ஆல்ரெடி தப்புன்னு இருக்கிறது ஸ்ட்ராங்கா வந்து தப்புன்னு சொல்லிட்டு நிறுவனங்களுக்கு அரசு வந்து கைட் கொடுக்கணும் அண்ட் என்ஃபோர்ஸ் பண்ணணும் சட்டத்தை. ஆனா அரசு வந்து என்ஃபோர்ஸ் பண்ண மாட்டேங்குது. ஸோ பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் பல்வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அரசு ஒன்றும் பண்ணலை. ஸோ இந்த பின்னணியில தான் நிறுவனங்களுக்குள்ள ஐடி வந்து யூனியனைஸ் ஆகணும். ஒவ்வொரு கம்பெனியில நம்ம யூனியனைஸ் ஆகும்போது தான் இந்த பிரச்சனையை அரசு நம்பி நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. டைரக்டா எம்ப்ளாயரும் எம்ப்ளாயும் ஒன்னா உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எம்ப்ளாயிஸ் எல்லாமே ஒன்னா சேர்ந்து யூனியனைஸ் ஆகி சாம்சங்ல நடந்த மாதிரி, அங்க இருக்கிற வெற்றி கண்ட மாதிரி எம்ப்ளாயிஸ் எல்லாம் சேர்ந்து எம்ப்ளாயர்கிட்ட நாங்கள் டைரக்டா பேசி தீர்த்துக்கிறோம் எங்களோட பிரச்சனையை. அரசு வந்து தலையிட தேவையில்லை. அரசு வந்தாலும் அவங்க சைடு கிளிப்பிள்ளை மாதிரி தான் பேசுதே வேண்டி நமக்காக வந்து ஒரு வார்த்தை பேசுறது கிடையாது. அந்த செயல்பாடுலையும் அப்படி எதுவும் கிடையாது. அதனால அரசு மேல நம்பிக்கை இல்லை, நாங்களே வந்து ஆர்கனைஸ் ஆகி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி அரசு சில சட்டங்களை கொண்டு வருவதற்கான தேவை இருக்கு. ஐடி துறையில இருக்க பல்வேறு அம்சங்கள் வந்து புதிய விஷயங்கள் பல்வேறு துறைகள்ல இனிமேட்டு தான் வரப்போகுது. ஒரு மாடர்ன் இண்டஸ்ட்ரி அதுல இருக்கிற ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் வந்து ரெகுலேட் பண்ணணும். அப்படி ரெகுலேட் பண்ற விஷயங்கள்ல என்னென்னு சொல்லிட்டு யூனியன்ல நாங்கள் ஒயிட் பேப்பர்லாம் ப்ரெசென்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு பல்வேறு ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்கணும், சட்டம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். ஆனால் இதுல எந்த முனைப்பும் காட்டாமல் வந்து இருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரும் திரள் கன்சிஸ்டன்ட் போராட்டம் தான் இதை வந்து மாற்ற முடியும், இதை வந்து அமல்படுத்த முடியும், ஒரு சட்டத்தை ஏற்ற முடியும், சட்டத்தை அமல்படுத்த வைக்க முடியும்ன்றதுதான் எங்களுடைய படிப்பினை இந்த 8 வருஷ காலத்துல. ஸோ அந்த அடிப்படையில சங்கமாக திரள்வது, சங்கமாய் திரண்டு இந்த பிரச்சனைகளை வந்து ஒன்னா சேர்ந்து நம்மளாக நம்மளுடைய பிரச்சனையை வந்து கையாள்வது தான் நாங்க எடுத்திருக்கிற அப்ரோச்.
சார், என்னோட கடைசி கேள்வி. இதே மாதிரி ஐடி நிறுவனங்கள்ல பெண்களோட உரிமைகளும், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பாதுகாப்பு இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது சார்.
அதாவது ஐடி நிறுவனங்கள்ல முக்கியமாக பெண்கள் வந்து இரண்டாம் தர எம்ப்ளாயீஸா தான் வந்து கன்சிடர் பண்றாங்க. ஐடி நிறுவனங்கள்ல பல்வேறு படிநிலைகள் வந்து நீங்க பார்க்கலாம். பெர்மனன்ட் எம்ப்ளாயீஸ், கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ்ல பார்த்தீங்கன்னா, பெர்மனன்ட் எம்ப்ளாயீஸ் வந்து மேலா இருப்பாங்க. அதாவது ஒரு படி மேலே இருப்பாங்க. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ் வந்து மட்டமா நடத்துவாங்க. அதே மாதிரி தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும். பல்வேறு நிறுவனங்கள்ல பெண்களுக்கு ஊதியம் வந்து குடுக்குற ஈக்குவல் வேஜ் கிடையாது. சேம் சம்பளம் கிடையாது. ப்ரொமோஷன் வந்தாலும் பெண்களுக்கு வந்து அவங்கள வந்து செகண்டரி ஆப்ஷனா தான் வந்து வச்சிருக்கிற ஏற்பாடு இருக்கு. ப்ரொமோஷன்ஸ் ஆர் இன்சென்டிவ்ஸ்ன்னு அப்படின்னு வந்தாலும், அதான் உன் புருஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்ல, அதனால உங்களுக்கு குடுக்க முடியாது. இன்னொரு மேல் குடுத்துக்கிறோம். இல்ல உங்களுக்கு கம்மியா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசுற விஷயங்கள் தான் இருக்கு. மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ மறுக்க முடியுமோ, அவ்வளோ அப்ரோச்சஸ் வந்து எடுக்கிறாங்க. ரெக்ரூட்மென்ட் பண்ணும்போதே, நீங்க வந்து கல்யாணம் ஆக போதா? அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் ஆனா இந்த பொண்ணு வந்து மெட்டர்னிட்டி போகும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து இப்ப எடுத்து நம்ம இது பண்ணோம்னா, உங்கள நாங்க ரிஜெக்ட் பண்றோம். ஸோ நீங்க வந்து கல்யாணம் ஆயிட்டு மெட்டர்னிட்டிலாம் நீங்க வேற ஏதாவது நிறுவனத்தில முடிச்சுட்டு இங்க வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாஷ் கம்ப்ளைண்ட் ஆண்டுக்கு ஆண்டு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆனால் அதை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கைகள்ல இன்னும் வந்து ஐடி நிறுவனங்களே இறங்கல. அதாவது ஒரு modern, digitally modern and most liberal culture இருக்கிற ஒரு நிறுவனமே ஐடி இண்டஸ்ட்ரியிலேயே உங்களுக்கு வந்து ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் தீர்க்க முடியல. பல்வேறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஹராசருக்கு எதிராகவே ஹராசருக்கு சாதகமாகவே வந்து மூடப்படுது. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை இப்படிலாம் நடைமுறையில இருக்குன்றதை பார்க்குறோம். அப்ப இன்னும் பல்வேறு துறைகள்ல இன்னும் பழைய விதத்துல இருக்கிற ப்ரொடக்ஷன்ல இருக்கிற துறைகள்லாம் பார்க்கும்போது இன்னும் மோசமான சூழ்நிலை இருக்கும் அப்படின்றது தான் ஒரு பயத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் பெரும் நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் எவ்ரி இயர் அவங்க வந்து பாஷ் கமிட்டி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணுன்றத அதுவே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒண்ணுமே வந்து பாஷ் கமிட்டி சம்பந்தமா என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற டீட்டெயிலே வந்து சப்மிட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு 30% மேல விமன் எம்ப்ளாயீஸ் இருக்கிற ஒரு துறையில அவங்களுக்கான பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு, அதிகமா இருக்கு. இதை வந்து தீர்க்கிறதுக்கான எந்த முனைப்பும் வந்து அரசும் எடுக்க மாட்டேங்குது, நிறுவனங்களும் வந்து அவங்களுக்கும் இன்சென்டிவ் இல்லை. ஆந்திரா கவர்மெண்ட் வந்து சமீபத்துல விமன் எம்ப்ளாயிஸ்க்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றத வந்து ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம். நாங்க அது வந்து ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா மெட்டர்னிட்டி பெனிஃபிட் கூட இதுவும் வந்து இருந்தா இன்னும் வந்து அதிகப்படியான நன்மை இருக்கும் அப்படின்றது விமன் எம்ப்ளாயிஸ் ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி மென்ஸ்ட்ரல் லீவ் வந்து அவசியம் அப்படின்றத வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அதுவும் பெய்டு லீவ். இதெல்லாம் வந்து இன்னும் மென்ஸ்ட்ரல் லீவ் எல்லாம் வந்து பேசுறதுக்கே இங்க வந்து ஐயோ அதை பத்திலாம் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை தான் வந்து பிற்போக்கான மனநிலை தான் வந்து இருக்கு. இதெல்லாம் தாண்டி போனோம்னா அரசு வந்து பெண்களுக்காக நாங்க வந்து பெரியாரின் கொள்கையில புடிச்சு நிப்போம் அப்படின்னு சொல்ற அரசு இதெல்லாம் முன்னெடுக்கணும். இதெல்லாம் முன்னெடுக்காமல் இதிலெல்லாம் பிற்போக்குத்தனமா இருந்துகிட்டு வெறும் அவங்க ஆல்ரெடி பண்ணதை மட்டும் பேசிக்கிட்டு இருந்தா இதுல ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. இதை நோக்கியான பல்வேறு மாற்றங்களை ஐடி துறையில பெண்களுக்காக ஏற்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்றதுதான் முக்கியமா பார்க்கிறோம்.
உங்களோட நேரத்தை இவ்வளவு நேரம் செலவு பண்ணி எங்ககிட்ட பல தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
Thank you.